தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல முறையான அனுமதி இல்லாமல் லைசன்ஸ்களை புதுப்பிக்கலாம் ஸ்பா என்ற பெயரில் மசாஜ் சென்டர்கள் இயங்கி வருகிறது. இங்கெல்லாம் விபச்சாரங்கள் நடப்பது பெருகி வருவதால போலீசாரின் சோதனை மற்றும் கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து வருகிறது. இது போலவே பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள்ல போலீசார் விபச்சாரத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்து அங்கு பாதிக்கப்பட்டுள்ள பெண்களையும் மீட்டு வராங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தற்போது குஜராத்ல ஒரு சம்பவம் தற்போது நடந்துள்ளது. விபச்சாரத்தில் இளம் பெண்களை ஈடுபடுத்தி அதன் மூலம் காசு பார்க்கும் கும்பல் அதிகரித்தபடியே உள்ளது. கிராமப்புறங்களிலிருந்து ஏராளமான இளம் பெண்கள் வேலை தேடி நகர்ப்புறத்திற்கு வர நேரிடுகிறது. அதே போல சினிமா, டிவி சீரியல்கள் வாய்ப்பு தருவதாக சொன்னதை நம்பி பலரும் நகர்ப்புறத்திற்கு வருகிறாங்க. அதே போல குடும்ப சூழ்நிலை, வறுமை போன்ற நெருக்கடிகளுக்கு ஆளாகும் பெண்கள் இதில் சிக்கிக் கொள்கிறாங்க. இப்படி பண தேவை உள்ளவர்களையும் சொந்த ஊர்களுக்கு திரும்பிச் செல்ல வழி இல்லாதவர்களையும் குறிவைத்து பாலியல் கும்பல்கள் செயல்பட்டு வருகிறது. அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை காட்டி உரிமம் பெறாத மசாஜ் சென்டர்களில் இந்த அப்பாவி பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வராங்க. இதில் பல வெளிநாட்டு பெண்களும் அடங்கி இருக்காங்க. எனவே தமிழ்நாடு முழுவதும் போலீசார் அதிரடி சோதனைகளில் ஈடுபட்டு சம்பந்தப்பட்ட மசாஜ் சென்டர்களில் விபச்சாரம் நடப்பது உறுதியானால் அவர்களை தயவு தாட்சண்யம் பார்க்காமல் கைது செய்து வராங்க. வெளி மாநிலங்களில் இந்த பாலியல் அக்கிரமங்கள் தொடர்ந்து வருகிறது. தற்போது சூரத்தில் இயங்கி வந்த மிகப்பெரிய விபச்சார கும்பலை போலீசார் கைது செய்துள்ளது பரபரப்பை தந்து வருகிறது. குஜராத் மாநிலம் சூரத் நகரில் உள்ள ஜஹாங்கீர்புரா பகுதியில பார்க் பெவிலியன் என்ற ஸ்டார் ஹோட்டல் செயல்பட்டு வருகிறது. இந்த ஹோட்டல்ல மிகப்பெரிய விபச்சார கும்பல் இயங்கி வருவதாக காவல்துறையினருக்கு ஒரு ரகசிய தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த தகவலின் பேரில் பாத்தீங்கன்னா போலீசார் அந்த ஹோட்டலுக்குள் அதிரடியாக நுழைந்திருக்காங்க. ஒவ்வொரு அறைகளிலும் சோதனை செய்திருக்காங்க. அப்போது அங்கு விபச்சாரம் நடப்பது உறுதியானதுடன் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட தாய்லாந்து நாட்டை சேர்ந்த பதிமூணு இளம் பெண்களை போலீசார் மீட்டிருக்காங்க. அத்துடன் இந்த கும்பலை சேர்ந்த ஹோட்டல் மேனேஜர் உள்ளிட்ட ஒன்பது பேரையும் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்திருக்காங்க. அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது விபச்சாரத்தில் ஈடுபடும் கஸ்டமர்களிடமிருந்து மூவாயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் வரை கட்டணம் வசூலித்ததும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் கைது செய்யப்பட்டவர்களிடம் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. ஆனால் போலீசார் இந்த கும்பலை கைது செய்வதற்கு முன்பு சாதாரண விபச்சார கேஸ் என்று நினைத்திருக்காங்க. ஹோட்டலுக்கு சென்று ரெய்டு நடத்திய போதுதான் மிகப்பெரிய விபச்சார கும்பல் என்பதும் தெரிய வந்திருக்கு. இவர்களுக்கு பல முக்கிய புள்ளிகளுடன் தொடர்பு இருக்கலாம் எனவும் சந்தேகிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விபச்சார கும்பலின் மூளையாக செயல்பட்டவர் தலைமறைவாகி இருக்காரு. அவர்தான் இந்த கும்பலின் முக்கிய குற்றவாளி என்பதால் அவரை பிடித்தால்தான் அனைத்து உண்மைகளும் வெளிவரும் எனவும் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. குஜராத் ஸ்டார் ஹோட்டல்ல நடந்த விபச்சாரத்துல தாய்லாந்து அழகிகள் பதிமூணு பேர் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும்.